தந்தி முகத்தொந்தி வயிற்றைங்கரனை தொந்தியுள் வைப்பாம். திருச்சிற்றம்பலம். பொய்காட்டி பொய்யாத பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்த வினா ஐயா நிதான் கேட்டு அருள். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணம்மை உடனுரை ஆலவாய் சொக்கநாத பெருமானினுடைய திருவருள் துணை கொண்டும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறையாதீன பிரதம ஆச்சாரிய மூர்த்திகளாக விளங்குகின்ற பஞ்சாக்கர தேசிக மூர்த்திகளது குருவருள் துணை கொண்டும் நாம் தொடர்ந்து திருவதிகை மனவாசகம் கடந்த நாயனார் அருளி செய்த உண்மை விளக்க நூலினை சிந்தித்து வருகின்றோம். அந்த முறையிலே பிறவியாகிய பிணிக்கு அஞ்சி சரியை என்கின்றதான ஒப்பற்ற சைவ நன்னெறியினை சார்ந்து அதிலேயும் சரியை கிரியை முதலியவற்றை சிறப்பாக இயற்றி யோகமாகிய படிநிலையிலே நிலை பெற்றிருக்கக்கூடிய மாணாக்கராகிய திருவதிகை மனவாசகம் கடந்த நாயனார் மேன்மை பொருந்திய ஞானத்தின் வாயிலாக மட்டுமே அடையக்கூடியதும் அனுபவிக்கக்கூடியதுமாகிய சிவபரம்பொருளினுடைய மேன்மை பொருந்திய திருவடியை சார்ந்து என்றும் அழியாத பேரின்ப நிலையினை அடைய வேண்டி சிவமாகவே விளங்குகின்ற பொய்காட்டா மெய்யராக எழுந்துள்ளிருக்கின்ற மெய்கண்ட தேவநாயனாரிடத்தே தாமும் அத்தகையதான மேன்மை பொருந்திய சுத்த நிலையை அடைய வேண்டி அவருடைய திருவடிகளை பணிந்து ஆறாறு தத்துவமேது, ஆணவமேது, அன்றேதான் மாறாத வினை ஏது, மற்று இவற்றின் வேறு ஆகா நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஐந்தெழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று என்று எட்டு வினாக்களை வினவி அருளினார். இதிலே நாம் சிந்தித்து பார்க்கின்ற நிலையில ஆறாறு தத்துவங்களும் ஆன்மாவுக்கு, அதாவது நமக்கு இந்த உலகாகவும் இந்த உடலாகவும் இந்த உடலினுள்ளே அமைந்திருக்கக்கூடியதான நுண்கருவிகளாகிய மனம் முதலிய கருவிகளாகவும் அமைந்து நாம் இந்த கருவிகளின் வாயிலாக அறிவினை பெற்றுக்கொண்டு அந்த அறிவின் வாயிலாக இன்ப துன்ப நுகர்வுகளை அறிந்து அதன் வாயிலாக அனுபவத்தை பெற்று அந்த அனுபவமே உண்மையானது என்று கொண்டு வாழுகின்ற வாழ்வு என்பது சகல நிலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் மாணிக்கவாசக பெருமான் ரொம்ப அழகாகவே எடுத்து காட்டுவார், மாய வாழ்க்கையை மெய் என்று மதித்திடா வகை நல்கினான். ஏனென்றால் ஏனைய நெறிகளை காட்டிலும் ஞான நெறியானது முதல் படிநிலையிலேயே இந்த உடல் சார்பினை உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிக் கொள்ள வேண்டும். இந்த உடல் சார்பை அது கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிக் கொள்ளுகிற பொழுதுதான் அதனுடைய அறிவு தன்னை அறிகின்றதான நுண் வடிவினை பெறும். ஏன்னா நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகுகின்ற பொருளும் அறிய போகுகின்ற பொருளும் அனுபவிக்கப் போகுகின்ற பொருளும் இதுவரைக்கும் நீங்க அறிந்து அனுபவித்து வந்த பொருள்களைப் போல பருமையானது அல்ல. ஏன் அப்படின்னா முதலிலே உயிருக்கு இறைவன் பாசஞானத்தையே ஊட்டுகிறான். ஊன நடனம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பாசனா பாசஞானம் என்பது பருமையான கருவிகளின் வழியாக அந்த கருவியையே தான் சார்ந்திருந்து அந்த கருவியே தான் என்று மயங்கி அந்த கருவியின் வாயிலாக பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, நுகரக்கூடிய, சுவைக்கக்கூடிய, ஸ்பரிசிக்கக்கூடிய விஷயங்களையே இதுவரைக்கும் என்ன செய்து வந்திருக்கிறது அப்படின்னா உயிர் அறிந்து வந்திருக்கிறது. ஏன்னா நமக்கு கடிகாரம் ஓடலைன்றது தான் நமக்கு தெரியும். கடிகாரத்தை ரிப்பேர் பண்ண கொண்டு போய் கொடுக்கும் பொழுதுதான் அவர் உள்ளுக்குள்ள பிரிச்சு பார்த்துட்டு இந்த பகுதி வேலை செய்யலை, அதனால கடிகாரம் ஓடலை அப்படிம்பார். அது மாதிரி நாம் இந்த உலகத்தையும் இந்த உடலையும் இந்த உடலினுள்ளே இருக்கின்றதான நம்மையும் அதே சமயத்திலே இவற்றையெல்லாம் ஒருங்கு கூட்டி வைத்து இயக்கி வருகிற இறைவனையும் என்ன செய்கிறோம் அப்படின்னா பருமையாகவே இந்த பாசஞானத்தினாலே அறிந்து கொள்ளுகிறோம். ஆகவே இந்த நுண்மையான பொருள்களை, எந்த நுண்மையான பொருள்களை, உடம்புக்கு வெளியிலே இருந்த பொருளைத்தான் இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். உடம்புக்கு உள்ளே ஏதாவது வலி வந்தால் அதை நாம் உணர்ந்து வந்திருக்கிறோம். ஆனால் இங்கு நாம் பார்க்கக்கூடிய பொருளும் உணரக்கூடிய பொருளும் வெளியே இருப்பது அல்ல.
இங்கே நாம் பார்க்கக்கூடிய பொருளும் நாம் அறிய அறிய வேண்டிய பொருளும் அனுபவிக்க வேண்டிய பொருளும் உயிருக்கு உயிராகவே அமைந்திருக்கிறது. என்ன செஞ்சிருக்குது? வெளியில எதுவுமே இல்லை. நாவுக்கரச பெருமான் சொன்னது போல தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடொனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் அப்படின்னார். அப்ப இங்கே நாம் காண வேண்டிய பொருளும் நாம் அனுபவிக்க வேண்டியதான பொருளும் எங்கே இருக்கிறது அப்படின்னா உயிருக்கு உயிராக இருக்கிறது. அப்ப உயிருக்கு உயிராக இருக்கின்ற பொருளை நம்முடைய அறிவும் நம்மளுடைய உணர்வும் அறிந்து அனுபவிக்க வேண்டும் என்றால் முதலிலே பருமையான அறிவை நமக்கு உண்டு பண்ணுகின்றதான இந்த உடல் சார்பிலிருந்து உயிரை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது அப்படின்னா விடுவிக்க வேண்டியிருக்கிறது. அதனாலதான் இந்த நூலினை வினவுகின்ற மாணாக்கராக விளங்குகின்ற திருவதிகை மனவாசகம் கடந்த நாயனாரை பற்றி ஆசிரியர் குறிப்பிடுகின்ற பொழுதே அவர் ஆனந்த யோகம் நிகழ் புதல்வராக எடுத்து காட்டப்படுகிறார். ஏன் அப்படின்னா அவர்களுக்கு இது முழு பயனை தரும். ஏனையோருக்கு அப்படின்னு கேட்டா அவங்க என்னைய மாதிரி கேட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். ஏன் அப்படின்னா பத்தாம் வகுப்பு படித்து முடித்த மாணவன் பதினோராம் வகுப்பு பாடத்தை புரிந்து கொள்வதிலே பெரிய சிரமம் இருக்காது. எட்டாவது படித்த ஒருத்தவனை கூட்டு போய் பன்னிரெண்டாம் வகுப்பிலே உட்கார வைத்து இவனும் மாணவன் தான், இவனுக்கும் எல்லாம் தெரியும், இவனுக்கும் கணக்கு தெரியும், இவனுக்கும் இங்கிலீஷ்லாம் தெரியும் சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னா அவனுக்கு என்ன புரியும்? ஒன்றும் புரியாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இருந்தாலும் அவனுக்கு தெரியாததா அப்படின்னா அவனுக்கு தெரியாதது இல்லை. ஆனால் இங்கே சொல்லிக் கொடுக்கக்கூடியதான அறிவை அவன் பெற்றுக்கொள்ளுவதற்கு இன்னும் சில படிகளை தாண்ட வேண்டியதாக இருக்கிறது. அப்படி தாண்டுகின்ற நிலையிலே தான் அவனுக்கு என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா அந்த பதினோராம் வகுப்பு கணக்கு புரிகிறது. ஆனால் பத்தாம் வகுப்பு மாணவனுக்கு அப்படி இல்லை. அவன் அடுத்த நிலை அப்படின்றதுனால அவனுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு சொல்லி கொடுத்தா அந்த பாடங்களை அவன் புரிந்து கொள்ளுகிறான் என்பது போலத்தான் இந்த ஞான நூல்களிலே சொல்லப்படுகின்ற செய்திகள் என்பது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா யோகத்தின் வாயிலாக யோக தன்மையை கடைபிடிக்கக்கூடிய உயிரானது ஐம்பொறிகளை ஒடுக்கி தன்னுள்ளே எழுகின்றதாகிய ஒரு உணர்வை அது உணர்ந்திருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒழுங்கா ஒரு இடத்துல உட்காரணும் அப்படின்னா நம்மளால உட்கார முடியுதா? முதல் விஷயமே உடம்பு சொன்னபடி கேட்கல. அது அங்கிட்டும் இங்கிட்டும் அலையிறதுலயே நம்ம மனசு என்ன செஞ்சிரும் அப்படின்னா ஒரு இடத்துல உட்காராம அது தடுமாற்றத்தை அடைந்து விடும். ஆகவே முதலிலே ஆசனம் தேவைப்படுகிறது. அதற்கு அடுத்தாற் போல இயல்பாக இருக்கக்கூடிய கொலை, கொள்ளை, களவு இந்த மாதிரியான விஷயங்களிலே மனமானது ஈடுபடுவது அப்படின்றதை குறைத்து கொள்ளுகின்றதான தன்மை. ஏன் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் நம்மளுடைய மனதிலே மீளவும் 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 தோன்றி நம்மை வேறொன்றை சிந்திக்க விடாமல் அது நம்மளை அழைச்சிட்டு போய்கிட்டே இருக்கும். அதனாலதான் மாணிக்கவாசக பெருமான் சொல்லுவார், மாறி நின்று என்னை இவை மயக்கி கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒண்ணு எப்பயாவது விட்டுடும்னு பார்த்தா விட மாட்டேங்குது. இந்த மயக்கம் எப்பொழுது இருக்கிறதுன்னா எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு. ஒருத்தன் போனா இன்னொருத்தன் வந்துட்டான், இன்னொருத்தன் போனா இன்னொருத்தன் வர்றான், இப்படியே என்னை மயக்கத்திலேயே இந்த புலன்கள் வைத்திருக்கின்றன. இவற்றிலிருந்து விடுபடுகின்ற வழியினை காணவில்லை அப்படின்றது மாதிரிதான் அங்கே ஆன்மாவினுடைய தன்மை, அதாவது என்னோட தன்மை இருக்குது. அப்ப இயல்பாக சரியை நெறியை ஒருவன் கடைபிடிக்கின்ற நிலையில இறைவனுக்கு அஞ்சுதல், இயல்பாக திருநீர் அணிந்து கொள்ளுதல், ருத்ராக்கத்தை அணிந்து கொள்ளுதல், சிவன் அடியார்களை வணங்குதல், பெருமானை தோத்திரம் செய்தல், இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் அந்த நெறிக்கு உள்ளே வந்து விடுகிறது. அதற்கு அடுத்தாற் போல அமைந்திருக்கக்கூடிய கிரியை நெறியிலே பெருமானை வழிபடுதல் வேண்டும், மனதிலே இருத்தி வழிபடுதல் வேண்டும் அப்படின்றதான ஒரு பக்குவம், அதாவது ஒரு அறிவின் தன்மை. இங்க சொல்லப்படுறது எல்லாமே நம்மளோட அறிவு தான். ஒன்னாம் வகுப்பு சேர்க்கிற பொழுது அந்த மாணவன் ஒன்றுமே தெரியாத மாணவன், அவனுக்கு ஆனாவும் தெரியாது, அக்கண்ணாவும் தெரியாது, ஒன்னும் தெரியாது, ரெண்டும் தெரியாது, அறிவியல்னா என்னன்னு தெரியாது, சமூக அறிவியல்னா என்னன்னு தெரியாது. ஆனா அதே மாணவன் தான் அந்த வருடம் நிறைவு பெறுகிற பொழுது முதல் மதிப்பெண்ணையோ இரண்டாவது மதிப்பெண்ணையோ மூன்றாவது மதிப்பெண்ணையோ பெறுகிறான். அப்ப நாம் என்ன என்ன புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னா, ஒருவன் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பயில பயில அந்த விஷயத்தினுடைய அறிவை அவன் பெறுகிறான். இல்லை அப்படின்னா அவனால என்ன செய்ய முடியாது, பெற முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுபோலத்தான் இங்கு உயிர்களினுடைய தன்மையும் அப்படின்றதத்தான் சைவ சித்தாந்தம் எடுத்து காட்டுகிறது ஒவ்வொரு படிநிலையாக. அதனாலதான் கண்ணப்ப நாயனாருடைய வரலாற்றை சொல்லுகிற பொழுது கூட தத்துவம் என்னும் சோபானம் ஏறி அப்படின்னு எடுத்து காட்டுவார். சோபானம்னா படிமுறை. அங்கு பெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு அவர் மலைகளை ஏறி வருவது எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படின்னா, தத்துவத்தை கடந்து ஒரு உயிர் எப்படி இறைவனுடைய திருவடியை நோக்கி பயணப்படுமோ அப்படியாக அமைந்திருக்கக்கூடியது கண்ணப்ப நாயனார் இந்த காளத்தி மலையின் மேலே ஏறுவது அப்படின்னுட்டு அங்கு கண்ணப்ப நாயனாருடைய வரலாற்றிலே கூட இந்த தத்துவம், தத்துவத்தை சார்ந்திருக்கிற உயிர் அது இறைவனை அடைய வேண்டுமானால் தத்துவத்தை கடக்க வேண்டும் என்கின்றதான உண்மை, இவைகளெல்லாம் ரொம்ப நுட்பமான முறையில நமக்கு தெய்வ சேக்கிழார் பெருமானினாலே அருளி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆகவே அமர்தல் வேண்டும். மனம் தேவையில்லாத விஷயங்களிலே செலவு செய்கின்ற நேரங்களை குறைக்க வேண்டும். அதுக்குன்னு வேலை பார்க்க வேணாமா அப்படின்னா வேலையை பார்க்கலாம், வேலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாதுன்றதைத்தான் இங்கு நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள் அப்படின்றதை நம்ம பார்க்கணும். அதனாலதான் எல்லா நாயனார்களுடைய வரலாறையும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லோரும் இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, ஒரு பானை செய்கிறவர்னா அவரு பானை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். விவசாயம் செய்கிறவரா கடைசி வரைக்கும் விவசாயம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். போர் தொழில் செய்கிறவரா கடைசி வரைக்கும் போர் தொழில் செய்து கொண்டுதான் இருந்தார். ஒரு மலையிலே வேடனாக இருக்கக்கூடியவரா அவர் கடைசி வரைக்கும் வேடனாகத்தான் இருந்தார். யாரும் எந்த நிலையிலிருந்தும் என்ன செய்யல அப்படின்னா விடுபடல. இங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியதான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை முன்னே நாம் நம்முடைய அறிவு அணுகிய முறைக்கும் இப்பொழுது அணுகுகிற முறைக்கும் உள்ள வேறுபாட்டைத்தான் நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். ஒரு பொருளின் மீது, மாயா பொருளின் மீது, பாச பொருள்களின் மீது வைக்கக்கூடிய பற்றானது உயிருக்கு இம்மையிலேயும் அம்மையிலேயும் என்ன செய்கிறது அப்படின்னா துன்பத்தை தருகிறது. அதே சமயத்திலே மெய்ப்பொருள் மெய்ப்பொருளின் மீது வைக்கக்கூடிய பற்றானது இம்மையிலும் நன்மையை தருகிறது, அம்மையிலும் நன்மையை தருகிறது என்கின்ற உண்மையை எடுத்து காட்டுகிறது. எல்லாமும் பெருமானினுடைய செயல்தான், ஆகவே நீ எதற்கும் பதற்றம் அடையாதே என்பதை எடுத்து காட்டுகிறது. ஏன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் நம்ம காப்பாத்திடலாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்மளை காப்பாத்துறதுக்கே நாலு பேர் வேணுங்கிறது நமக்கு என்ன செய்யறது இல்லை, இறக்கும் பொழுது கூட நமக்கு தோன்றுவது இல்லை. அதனாலதான் இந்த அறிவு மயக்கத்துல இருக்கு, மயக்கத்துல இருக்கு அப்படின்றதான தன்மைக்கு ஞான நூல்கள் மீளவும் மீளவும் எடுத்து சொல்லுகின்றன. அப்ப இயல்பாக ஆசனம், பிராணாயாமம் இவைகளெல்லாம் இயல்பாக மனதை என்ன செய்கின்றன அப்படின்னா ஒரு அமைதியான நிலைக்கு அழைத்து செல்லுகிறது. அமைதியான நிலைக்கு அழைத்து செல்லுகிறது அப்படின்றதோட மட்டும் இல்லாம வேறொரு சிந்தனைக்கு உள்ளே செல்லாதபடி ஒரே சிந்தனையிலே நாம் நிலைத்திருக்கும்படியான ஒரு ஆற்றலையும் தரும். அதுதான் என்ன சொல்லுவாங்க, தாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. தாரணை அப்படின்னா ஒரு பொருளையே மீளவும் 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 நினைத்து கொண்டு இருத்தல். ஏன்னா இப்ப நம்ம சொல்றோம், ஜபம் பண்றப்பதான் எனக்கு என்னென்னமோ தோணுது அப்படின்றோம். ஏன் தோணுது அப்படின்னா நமக்கு ஒழுங்கா என்ன படியை ஏறி வர வேண்டுமோ அந்த படியில ஏறி வராம ஏதோ குறுக்கு வழியில பாஸ் ஆகிட்டு வந்தா நம்மளுக்கு என்ன எப்படி இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனா என்ன செய்யறதுன்னு தெரியாது. எல்லாம் இருக்கும், ஆனா என்ன செய்யறது அப்படின்றது தெரியாது. அதனாலதான் இந்த படி நிலைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. முதலிலே நாம் எந்த நெறிக்குள்ளே செல்லுகிறோம், அந்த நெறிக்கு உண்டான வழி என்ன, அந்த நெறிக்கு உண்டான வழியை நாம் எப்படி கடைபிடிப்பது அப்படின்ற முயற்சியை நாம் தொடங்கணும். அதை விட்டுட்டு எதையாவது ஒன்றை குறை சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் எந்த நெறிக்குள்ளேயும் போக முடியாது, எந்த நெறியினையும் நாம் கடைபிடிக்கவும் முடியாது, அந்த நெறி சொல்லுகிற பலனையும் நம்மால் அனுபவிக்க முடியாது அப்படின்றத நம்ம தெளிவாக வைத்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா படிக்கிறோம், படிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னுட்டு பல நாள் நம்மளுக்கு நாமளே கேட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கக்கூடியதான தன்மைக்கு நம்ம போயிடக்கூடாது. நம்மளை நம்மளே ஏமாத்திக்க கூடாது முதல்ல. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இன்னொருத்தரும் நம்மளை ஏமாற்றக்கூடாது, நம்மளும் நம்மை ஏமாற்றி கொள்ளுதல் கூடாது. உரிய வகையிலே சாதனைகளை செய்கின்ற பொழுது நமக்கு பெருமான் பயனை தருவதற்கு வரவேண்டிய அவசியம் இல்லை, அவர் கூடயே தான் இருக்கார். எப்படி விறகை உரிய வகையில ஒரு கோலை நட்டு ந கடைகின்ற பொழுது விறகுக்கு உள்ளே இருந்தே நெருப்பு தோன்றுகிறதோ அதுபோல நாம் சரியான வகையிலே இருந்து கொண்டு முறைய முறையான வகையிலே வழிபாடுகளை மேற்கொண்டு திரு ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பொழுது பெருமான் உடனிருக்கின்ற பெருமான் நமக்கு வெளிப்பட்டு தோன்றி நின்று அருள் செய்வான் அப்படின்றதுதான் இதுக்குள்ள இருக்கிறதாகிய உண்மைகள் அப்படின்றதான் நம்ம தொடர்ந்து சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். அதனால இந்த தாரணை, தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு பொறிகளை தீய வழியிலே செல்ல விடாமலும், தீய வழியிலே சென்றாலும் மீளவும் அவைகளை இழுத்து கட்டி வைப்பதற்கு உண்டாகிய தன்மையையும் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். ஞான நூல்களினுடைய தன்மையை இடையறாமல் பயிலுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா சும்மா ஒரு மணி நேரம் கேட்டுட்டு போறதுனால நிச்சயமாக எந்த பயனும் விளையாது. திரும்ப திரும்ப நம்மளுடைய மனதிலே சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்றத நாளும் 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 சிந்திக்க வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த கல்விகள் இப்படி போதிக்கப்படக்கூடிய முறையிலே போதிக்கப்படுவது கிடையாது. ஒரு ஞானாசிரியரை அடைந்து அவர் கூடயே இருபத்தி நாலு மணி நேரமும் உட்கார்ந்திருந்து அவரு இறக்கப்பட்டு, சரி இவன் பத்து பதினஞ்சு வருஷமா நம்ம கூடயே சுத்திக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு உண்மை விளக்கம்னு ஒரு புஸ்தகம் இருக்குதுன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவர் சொல்லவே ஆரம்பிப்பார். ஆனால் இன்றைய சூழ்நிலைகள் நமக்கு அப்படி அமையலை. அதனால நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், நூலை இலக்காரமாக நினைக்கிறோம். ஆஹ் எல்லா நானும் பத்து வருஷமா படிக்கிறேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்றோம். நமக்கு முதல்ல நம்ம ஒரு ஒழுக்கத்துல நிக்காம அதுல பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இங்கு நமக்கு அந்த மாணாக்கருடைய தகுதி ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா அப்படின்னு. அப்ப ஆனந்த யோகம் நிகழ்கிற புதல்வர் என்பவர் சகல நிலையிலிருந்து பல பிறவிகளை எடுத்து அந்த பிறவிகளின் வாயிலாக விளைவது துன்பமே என்பதை தெளிந்து நிற்கின்ற ஆன்மா.
அதனாலதான் அவரு தனக்கு மேலான இறைவன் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏன்னா இந்த அறிவு ஏற்றுக்கொள்ளும். எப்ப ஏற்றுக்கொள்ளும்? எதுவுமே முடியலன்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறப்ப ஏதோ ஒண்ணு நமக்கு மேல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத எப்ப உணரும்னா, எல்லாம் இழந்து போய் அப்படியே ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறப்பதான் ஆண்டவா அப்படின்னு. அது வரைக்கும் அதோட புத்தி என்ன செய்யாது, என்னைய மிஞ்சுறதுக்கு எவன் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் அது இருக்கும் அப்படின்றதுதான் இயல்பு. ஏன்னா அந்த அடி வாங்கலைன்னா அந்த அறிவு என்ன செய்யாது, ஒரு கட்டுப்பாட்டுக்கு வராது. ஆகவேதான் இங்கு நம்ம திருவதிகை மணவாசம் கடந்த நாயனார் அந்த பிறவியினுடைய தன்மைகளிலே விளைகின்றதாகிய இன்ப துன்ப நுகர்வுகளிலே உள்ளவாறு பெருமான் கொடுக்கிறதும் அதுக்குதான். ஒன்னொன்னா அனுபவிக்க அனுபவிக்க தான் ஆன்மாவுக்கு என்ன வருகிறது அப்படின்னா, பொய்யறிவிலிருந்து விடுபட்டு மெய்யறிவை நாட வேண்டும் அப்படின்றதான உணர்வு பிறக்கிறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதுக்கு அந்த உணர்வு பிறப்பது இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஆகவே இங்கு அவருடைய திருவடியை அடைந்து நின்ற அவருக்கு ஆறாறு தத்துவங்களும் ஆசிரியர் என்ன எடுத்து காட்டுகிறார் அப்படின்னா, பொய் என்பதை எடுத்து காட்டுகிறார். என்ன பொய் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுவரைக்கும் இந்த கண்ணால பார்த்தேன், இந்த காதால கேட்டேன், இந்த வாயால சுவைத்தேன், இந்த மூக்கால நுகர்ந்து பார்த்தேன், என் மனசால சிந்திச்சு பார்த்தேன், என் மனசு கேட்க மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உயிருக்கு இந்த கருவிகள் அத்தனையும் சடம். இந்த கருவிகள் அத்தனையும் சடம். சடமாகி இந்த கருவியின் உள்ளே நின்று கொண்டு அறிகின்ற அறிவு பொருள் எது? அதுவே நீ என்று ஆசிரியர் எடுத்து காட்டினார். இந்த கருவிகள் எல்லாம் எப்படிப்பட்டது? சடம். இந்த கண்ணு, நான் இதை பார்த்தேன், இதனால எனக்கு இன்பம் வந்தது, இதனால எனக்கு துன்பம் வந்ததுன்னு இந்த கண்ணு என்ன செய்யறது இல்லை, நினைக்கிறது இல்லை. இந்த கண்ணை கொண்டு காணுகிற உயிர் தான் காட்சியையும் அறிகிறது, காட்சியை அறிந்த தன்னையும் அது அறிகிறது அப்படின்றத எடுத்து காட்டுறாங்க. அதனாலதான் இங்க நம்ம பார்க்கும் பொழுது ஆறாறு தத்துவங்களும் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கிற பொழுது ஆறு சுவைக்கு ஒப்பாக அதை எடுத்து காட்டினார். ஆறாறு சுவையும் தம்மை தாம் அறியா. இனிப்பு தன்னை இனிப்புன்னு அறியுமா? அறிய. கசப்பு தன்னை கசப்புன்னு அறியுமா? அறிய. உவர்ப்பு தன்னை உவப்புன்னு அறியுமா? அறிய. அவற்றையெல்லாம் அருந்தி அது என்ன சுவை என்று சொல்லுவதற்கு அதற்கு அந்நியமான ஒருவன் வேண்டும். அதுபோல இந்த உடம்பு என்பது சடமாகிய பொருள். இந்த உடம்பினுள்ளே இருந்து கொண்டு எனக்கு இப்படி நடந்தது, எனக்கு இப்படி நடக்கல, எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணாம், இது கருப்பா இருக்கு, இது சிகப்பா இருக்கு அப்படின்னு சொல்றது எல்லாமுமே எது அப்படின்னா உயிர் தான். ஏன்னா இறந்து போன உடலும் அப்படியே தான் இருக்குது. அப்ப வந்து அது என்ன செய்யறது இல்லை, எனக்கு இந்த சட்டை பிடிக்கல, எனக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டி படுக்க வைன்னு சொல்றது கிடையாது.
ஆகவே இந்த உடம்பினுள்ளே இருந்து கொண்டு இன்ப துன்ப அனுபவங்களை அறிந்து அனுபவி அனுபவித்து வருவது எது அப்படின்னா இந்த உடம்பு அல்ல, இந்த உடம்பினுள்ளே இருக்கக்கூடிய அருவ பொருளாகிய உயிர் என்பதை ஆசிரியர் எடுத்து காட்டினார். அதே சமயத்துல இந்த அறிவு பொருள் என்பதை எவ்வளவு தூரத்துக்கு நாம இயல்பா உணர்கின்றோமோ அந்த அளவுக்கு அந்த அடுத்த வினாவாக அமைந்திருக்கக்கூடிய நீ ஏது, அதாவது சிவபெருமானினுடைய தன்மை ஏது அப்படின்னு சொல்லி பார்க்கிற பொழுது ஆசிரியர் ரொம்ப அழகா வினவினார். குன்றாத அருளினாலே கூறினீர் என் வடிவம். என்னோட வடிவம் என்ன சொன்னீங்க? அறிவு வடிவம் அப்படின்னு சொன்னீங்க. பொன்றாத நும் உருவம் போதியீர் அப்படின்னார். அதாவது உன்னுடைய உருவம் என்ன அப்படின்றத பெருமானே நீங்கள் அடியேனுக்கு உபதேசித்து அருள வேண்டும் அப்படின்னு. அப்ப ஆசிரியர் அருளி செய்கின்ற முறையில நின்று அருக்கன் கண்ணுக்கு காட்டுமா போல உனது அறிவில் நன்னி அறிவித்திடுவோம் நாம் அப்படின்னார். அதாவது கண்ணுக்கு எப்படி சூரியன் பிரகாசத்தை கொடுத்து அந்த சூரியனுடைய பிரகாசமும் கண்ணினுடைய ஒளியும் ஒன்றாக கலந்து நின்று ஒரு காட்சியை நாம் காணும்படியாக செய்கிறதோ அதுபோல இறைவன் உயிரினுடைய அறிவிலே நின்று கொண்டு, ஏன்னா அவன் உயிரினுடைய தன்மையிலிருந்து எப்பொழுதுமே பிரிவது இல்லை, அவன் எந்த பொருள்ல இருந்தும் எப்பொழுதுமே பிரிவது இல்லை. அதனாலதான் ரொம்ப அழகா மாணிக்கவாசக பெருமான் எடுத்து காட்டுவார், போக்கும் வரவும் புணர்வும் இல்லாத புண்ணியம். அவன் எங்கேயும் போகவும் முடியாது, எங்கேயும் வரவும் முடியாது. அதே சமயத்துல இது கூட இப்பதான் சேர்ந்தான் என்று, அது கூட இப்பதான் பிரிந்தான் என்றும் சொல்ல முடியாதபடிக்கு எல்லாவற்றோடும் இரண்டர கலந்து நிற்கிற தன்மை. அதான் ரெண்டாவது சூத்திரத்துல அவையே தானே யாய் அப்படின்னு ரொம்ப அழகா ஆசிரியர் அமைத்து காட்டுவார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால இப்படி சூரியன் எப்படி கண்ணுக்கு உபகாரத்தை தன்னுடைய பிரகாசத்தினாலே உபகாரத்தை செய்து கண்ணினை காணும்படியாக செய்கின்றானோ அதுபோல இறைவன் ஆன்மாவினுடைய அறிவிலே பொருந்தி இருந்து அவ்வான்மா ஒவ்வொரு பொருளையும் அறியும்படியான திருவருளை செய்து வருகிறான் அப்படின்றத ஆசிரியர் எடுத்து காட்டினார். இது இறைவன் வேறாய் நின்று உணர்த்தி வருகின்ற தன்மை. எங்க நின் எங்க வேறாய் நின்று அப்படின்னா உயிருக்குள்ளேயே வேறாய் நின்று உணர்த்தி வருதல், உள்ளுக்குள்ளேயே வேறாய் நின்று உணர்த்தி வருதல். எப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ஐம்புலன்களும் இருக்குது. சாப்பிடும் பொழுது வாய் மட்டும்தானே வேலை செய்யுது, ஏனைய புலன்கள் இருந்தாலும் அதை என்ன செய்யறது இல்லை, வேலை செய்வது இல்லை அப்படின்றது போல இங்கு ஆன்மா தன்னையே முன்னிலைப்படுத்தி நிற்கக்கூடிய காரணத்தினால இறைவன் வேறாய் நின்று என்ன செய்கிறான் அப்படின்னா உணர்த்தி வருகிறான் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
அடுத்து இறைவன் ஒன்றாய் நிற்றல் அப்படின்ற தன்மையில ஆசிரியர் சொல்றார், அன்றியும் கேள் ஆன்மாவால் ஆய்ந்து அறியும் ஐம்பொறிகள் இன்றி அறியா இவை என்ன, நின்றது போல் ஓவாமல் உன்னை உணர்த்துவோம் உன் அறிவில் மேவாமல் மேவி நாமே அப்படின்றார். அதாவது இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்த ஐம்பொறிகள், உயிர் இல்லை அப்படின்னா இந்த கண்ணுக்கும் வேலை இல்லை, இந்த காதுக்கும் வேலை இல்லை, இந்த மூக்குக்கும் வேலை இல்லை, ஒன்றும் என்ன செய்யாது, செயல்படாது. அது எப்படி உண்மையோ அது போல சிவபெருமான் உயிருக்கு உயிராய் கலந்து ஒன்றாய் நிற்கவில்லை என்றால் உயிருக்கு என்ன கிடையாது அப்படின்னா எந்த விதமான செயலும் கிடையாது அப்படின்றத எடுத்து காட்டுகின்றது இந்த திருப்பாடல். இப்படிப்பட்ட இந்த நிலையில அடுத்து இறைவன் உடனாய் நின்று கொண்டு உயிருக்கு செய்கின்ற உபகாரம் அப்படின்ற பொழுது, அக்கரங்களுக்கு எல்லாம் அகர உயிர் நின்றார் போல மிக்க உயிருக்கு உயிராய் மேவினோம் எக்கண்ணும் நில்லா இடத்து உயிருக்கு நில்லா அறிவு என்று நல் ஆகமம் ஓதும் நாடு அப்படின்னு. அதாவது அகரம் என்கின்றதான உயிர் ஏனைய எழுத்துக்கள் எல்லாவற்றிலும் கலந்து உடனாய் நின்று அவற்றை இயக்கும். அதுபோல யாமும் எல்லா உயிர்களிடத்தும் உயிருக்கு உயிராய் உடனிருந்து அவற்றை இயக்குவோம். அவ்வாறு யாம் எல்லா இடத்தும் நிறைந்து நின்று அறிவித்தாலன்றி உயிர்களுக்கு அறிவு நிகழாது என்று ஆகமங்கள் கூறும். அதனை ஆராய்ந்து அறிக அப்படின்ற வரைக்கும் பார்த்துருக்கோமா?
ம். அடுத்து நாடன் நாதன் நடனம் பார்க்கணும். நாத நடனம் பார்க்க அடுத்து பார்க்கணும். நடனம்.
நாத நடனமா?
ம்.
என்னதான் பார்த்துருக்குறோம்.
இந்த படம் இந்த பாடல் வரையும் பார்த்துருக்கீங்க.
ஐயா மட்டும்தான் வகுப்புக்கு வந்தாரா? வேற யாரும் இல்லையா?
இல்லை இல்லை, அது வரைக்கும் தான் பார்த்தேன்.
ம், அது வரைக்கும் தான் பார்த்துருக்கோம்.
அது வரைக்கும் தான் பார்த்தேன்.
ஒளிப்புரை வரைக்கும் தான் பார்த்துருக்கோம்.
ஆமாங்க.
ஆ சரி, இது வரைக்கும் சொன்னதுல என்ன புரிஞ்சுது ஐயா? நீங்க சொல்லுங்க ஐயா.
ம். பாஸ்.
ஐயா நீங்க.